Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் ஆறுமுகத்துக்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோட் கண்டிப்பாக சிவா சிந்துக்கான எபிசோடாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இன்றைக்கான எபிசோடில் ஸ்டோரி இருந்துச்சு. இப்போ ஆறுமுகம் வெட்டி வச்ச வாழைத்தாரெலாம் வாங்குறேன்னு சொன்ன வியாபாரி இப்போ கடைசி நேரத்தில் வேணான்னு சொன்னதுனால இப்போ ஆறுமுகம் ரொம்ப பதட்டமாயிடுறாரு. இப்போ அவங்க சித்தப்பா வாசுக்கிட்ட சொல்லி அந்த வியாபாரிகிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அவர் பார்த்தோம் அப்படின்னா 30 லட்ச ரூபா வாழைத்தாரை வந்து 20 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாரு. இப்போ அதனால் ஆறுமுகம் வந்து அப்படியே ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் பேசுறது எல்லாத்தையும் பார்த்தோம்னா பைரவி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அந்த பக்கத்து மகா இருந்துக்கிட்டு ரொம்ப வயித்தெரிச்சலோட நல்லபடியாக அந்த மாதிரிலாம் நடக்கட்டும், நஷ்டமாக நடக்கட்டும், அதாவது இங்கே வந்து பைரவியும் சிந்துவும் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அன்னபூர்ணி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, காயத்ரி பதட்டமாக இருக்காங்க, அவங்க சித்தப்பா பதட்டமாக இருக்காங்க. இப்படியே போய்கிட்டே இருக்குது. பார்த்தோம்னா மாறி மாறி ஒவ்வொரு ஆளுகிட்டே ஆறுமுகம் பேசி பார்க்குறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம்னா சிவா சிந்துவை காட்டுறாங்க. காரில் ரொம்ப ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. இப்போ சிந்து வந்து சிவா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அங்கே நடக்கிற டாக்டர் மீட்டிங்குக்கு வந்து ஸ்னேகாவும் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரியும், ஆமாம் வருவாங்க, உங்கள் கூட வரேன்னு சொல்லியானா வரேன்னு சொன்னாங்க, ஆனால் நான் தான் கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லும்போது இப்போ சிந்து சொல்கிறாங்க, இப்போ ஸ்னேகாவால் உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிவா இருந்துட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம் விட, அது தலையில் எழுதுன்னு தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ இடையில பார்த்தோம்னா கார் பஞ்சர் ஆகிடுது. இப்போ கார் ஏதாவது நிறுத்தி ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்கி வாங்குறதுக்காக ஹெல்ப் கேட்குறாரு. சிவா காரை நிறுத்தி நிறுத்தி பார்க்குறாரு, ஒரு கார் கூட நிறுத்தலை. இப்போ தான் இடையில பேசுகிறாங்க, மக்கள்லாம் ரொம்ப சுயநலமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சிந்து சொன்னதுமே ஒரு வார்த்தை, ஆமாம் உன்ன மாதிரி தான் நீ வந்து நான் கட்டாத தாலியை கட்டினேன்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டல அப்படிங்கும்போது இப்போ எல்லா உண்மையும் அப்படியே ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்து சிந்து இன்றைக்கான எபிசோடில் சொல்லிடுறாங்க. அதை கேட்டு இடையில இடையில சிவா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா சிவா வந்து என்னமா மாறுவாரோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது. ஏன்னா சிந்து வந்து எதனால் வந்து சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எப்படி பண்ணிக்கிட்டாங்கங்கிற எல்லா உண்மையும் ரொம்ப ஆதாரத்தோடு அப்படியே பேசிட்டாங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து கல்யாணத்தை நிறுத்தணும்னு தான் நினச்சேன், அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சிந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போ சிவா வந்து நீ செஞ்ச விஷயத்தை வேற ஒரு நியாயப்படுத்துகிற பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அதோட அவங்க அந்த பக்கத்து பேசினாலும் இந்த பக்கத்து பார்த்தா ஆறுமுகம் வந்து ரொம்ப யோசனையோடு இருந்து இப்போ வேறு வியாபாரிகளை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. அவங்களும் 20 லட்ச ரூபாய்க்கே கேட்குறாங்க. இப்போ அவங்க சித்தப்பா வந்து நம்ம யோசிக்கலாம்னு சொன்னாலும் இப்போ ஆறுமுகம் வேறு வழி இல்லை, பணம் 2 நாளில் பழுத்துரும், அதனால் நம்ம வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரி உங்களுக்கே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பைரவி வந்து ஆறுமுகத்திட்ட உனக்கு வெளியூர் வியாபாரம்லாம் யாரும் தெரியாதான்னு கேட்கும்போது எனக்கு யாரும் தெரியாதுன்னு ஆறுமுகம் சொல்கிறாங்க. இப்போ பைரவி அங்கேருந்து போயிடுறாங்க. கண்டிப்பாக இதுக்குள்ளார சஞ்சய் ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அப்படி இல்லாட்டி பைரவி செம சூப்பராக ஏதோ ஒரு பெரிய வியாபாரத்தை ஆறுமுகத்துக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே புரியுது. ஏன்னா அந்த வியாபாரிகள்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் நம்ம நல்லபடியாக எப்படியோ ஏமாற்றி பேசி 15 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. நாளைக்கு தான், அதாவது சாயந்தரம் தான் வாழைத்தாரெலாம் ஏற்றி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார சூப்பரான ஒரு வியாபாரியாக பைரவியை ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வரும், நம்ம அதை வச்சு பேசலாம்.
நாளைக்கான எபிசோட் செம மாசாக இருக்க போகுது. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா சிவா சிந்துவை காட்டுறாங்க. ஒரு காரை சிந்து நிறுத்துறாங்க. அந்த ஜாக்கி எடுத்து அவங்கள வச்சு ஜாக்கி டயரையும் மாற்ற வச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த சிவா காருக்குள்ளார உட்காந்துருக்காரு. அடுத்து வெளியில் வந்து thanks சொல்கிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, உங்கள் ஒய்ஃபு பயங்கரமான அதாவது அறிவாளி தான், உலகத்தையே விற்றுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சிந்துக்கிட்ட வந்து சிவா வந்து டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு மாதிரி காமெடியாக இன்றைக்கான எபிசோட் முடியுது. ஏன்னா மீசெல்லாம் வரைஞ்சி விட்டு அந்த கையில் கிரீஸ்லாம் இருக்குல்ல, அதை வச்சு மீசெல்லாம் வரைஞ்சி விட்டு காமெடியாக இன்றைக்கான எபிசோட் முடியுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.